ரத்தபாசம் படத்தை இயக்கிய இயக்குனர் ஸ்ரீதரை தனது அக்கா மகள் ஜெயலலிதாவிற்காக மடக்கி பிடித்தார் வித்யாவதி. டைரக்டர் ஸ்ரீதரின் வெண்ணிற ஆடை படத்தில் ஜெயலலிதா நடிக்கிற சந்தர்ப்பத்திற்காக நடையாக நடந்தார். அப்போதே மெழுகு பொம்மையாக. ஆனால் குண்டு மாமியாக இருந்த ஜெயலலிதா இளைத்தே ஆக வேண்டும் என்று உத்தரவு போட்டார் இயக்குனர் ஸ்ரீதர். படாத பாடுபட்டு கொடியாக தன்னை வற்ற வைத்துக் கொண்டார் ஜெயலலிதா. வெண்ணிற ஆடை படம் வெளிவந்ததும் புதுமுகங்கள் நடித்திருந்தும் கூட அப்படம் வெற்றி பெற்றது. வெண்ணிற ஆடை நிர்மலா, வெண்ணிற ஆடை மூர்த்தி என்று எல்லோரும் பிரபலமானார்கள். அப்போது வெளிவந்து கொண்டிருந்த பாலு பிரதர்ஸின் கலை என்கிற சினிமா பத்திரிகையில் வெண்ணிற ஆடை ஜெயலலிதா என்றே எழுதினார்கள். ஆனால் அப்பத்திரிகை ஆசிரியரை மிரட்டி தனது பெயரை வெண்ணிற ஆடை என்று போட வேண்டாம் என்று உத்தரவிட்டார் ஜெயலலிதா. இயக்குனர் ஸ்ரீதர் வருத்தமடைந்தார். படம் முடிந்தாயிற்று, பணம் வந்தாயிற்று. ஜெயலலிதா ஸ்ரீதரை அலட்சியம் செய்தார். வெந்நீர் ஆடையால் எனக்கொன்றும் செல்வாக்கில்லை, என்னால் தான் வெந்நீர் ஆடை படத்திற்கு செல்வாக்கு என்று ஓங்கி அடித்தார் ஜெயலலிதா. ஆகவேதான் வெந்நீர் ஆடை ஜெயலலிதா என்று பெயர் போடப்படுவதைவே எதிர்த்தார். அப்போது பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் புகழ் எண்ணியின் உச்சியில் இருந்தார். அவரோடு நடிக்கிற நாள் வராதா என்கிற கனவுகளில் புரண்டார் ஜெயலலிதா. அந்த வரலாற்று நாயகனை ஜெயலலிதா கடைக்கண் அரிப்பு முதன் முதலாக எங்கே பார்த்தது? அப்போது என்ன நடந்தது? அதாவது சிரிப்பு வருது சிரிப்பு வருது, சின்ன மனுஷன் பெரிய மனுஷன் செயலை பார்த்து சிரிப்பு வருது என்று பாடிய சிரிப்பு நடிகர் சந்திரபாபுவை இன்று பலர் மறந்துவிட்டார்கள். அவரது தந்தை JP Rodrigues விடுதலை போராட்ட வீரர், பழுத்த காங்கிரஸ்காரர். சந்திரபாபுவோ அந்நாளிலேயே 1 லட்சம் சம்பளம் வாங்குகிற நகைச்சுவை நடிகர். நடிகர் சந்திரபாபுவின் ஆதரவில் ஜெயலலிதாவும் அவரது தாயார் சந்தியாவும் 2 வருட காலம் இருந்தார்கள். சாப்பாடு முடிந்ததும் சந்திரபாபுவிற்கு வெற்றிலை மடித்து கொடுத்த ஜெயலலிதாவை பார்த்தவர்கள் இன்னமும் இருக்கத்தான் செய்கிறார்கள். இந்த சந்திரபாபு தான் PR பந்துலுவிடம் ஜெயலலிதாவை அறிமுகப்படுத்தினார். நோக்கம் எப்படியாவது PR Pantulu வழியாக எம்ஜிஆரை பிடிக்க வேண்டும் என்பதுதான். ஒரு நாள் சத்யநாராயணா பூஜைக்காக PR Pantulu சில சினிமாக்காரர்களை அழைத்திருந்தார். கிறிஸ்துவரான சந்திரபாபுவும் எம்ஜிஆரை பிடிக்க வேண்டும் என்பதற்காக பந்துலு வீட்டில் ஜெயலலிதா, சந்தியா ஆகிய மூவரும் காத்திருந்தனர். வெகு நேரம் கழித்தும் எம்ஜிஆர் வந்து சேர்ந்தார். அப்போது பூஜையெல்லாம் முடிந்திருந்தது. பூஜை நேரத்தில் கூட சிட்னி ஷெல்டனின் நாவலை படிப்பதில் ஜெயலலிதா கவனம் செலுத்தினார். அம்மா எவ்வளவோ கண்டித்தார். இப்போது சோறு போடுவது ஜெயலலிதா. சந்தியா சமாதானமாக போவதை தவிர வேறு என்ன வழி? எம்ஜிஆர் வந்ததும் எல்லோரும் எழுந்து நின்றார்கள். PR பந்துலுவும் அவ்வாறு எழுந்து நின்றதற்காக எம்ஜிஆர் கண்டித்தார். ஆனால் அவருக்கே ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. ஈசி சேரில் கால்களை ஆட்டிக்கொண்டு ஒரு வனதேவதை தமிழ்நாட்டின் தனிப்பெரும் நடிகர் வருவதை கூட பார்த்தும் பாராதது போல ஆங்கில நாவல் படிப்பதில் ஆர்வம் காட்டிக்கொண்டு இருந்தது.
சந்திரபாபு ஆங்கிலத்தில் ஜெயலலிதாவை கடித்து கொண்டார். இப்படியா நடந்து கொள்வது, திமிர் பிடித்தவளே என்றெல்லாம் கூட திட்டினார். ஆனாலும் ஜெயலலிதா எம்ஜிஆரை ஓரக்கண்ணால் ஒதுக்கினார். எம்ஜிஆர் தொண்டையை செருமிக் கொண்டே அவமானத்தை அலட்சியப்படுத்திக் கொண்டே ஜெயலலிதா பக்கத்தில் அமர்ந்தார். அப்போது சந்திரபாபு தான் முதன் முதலாக ஜெயலலிதா என்கிற நாகப்பாம்பை மனங்களை இன்றும் ஆளுகின்ற மகுடிக்காரர் எம்ஜிஆருக்கு அறிமுகப்படுத்தினார். எம்ஜிஆர் இடத்தில் தமிழிலே பேச வேண்டும், அதை தான் விரும்புவார் என்று சந்திரபாபு எவ்வளவோ ஜெயலலிதாவிடம் எடுத்து சொல்லியிருந்தார். அப்படி இருந்தும் ஹலோ how are you என்று ஆங்கிலத்தில் பேசி எம்ஜிஆரை பழிவாங்கிவிட்டார் ஜெயலலிதா. எம்ஜிஆருக்கு ஆங்கிலம் வரும், ஆனால் சரளமாக வராது. எம்ஜிஆருக்கு முகம் சிவந்து விட்டது. திரையுலகத்தில் எவரும் அலட்சியப்படுத்தாத தன்னை சர்வ அலட்சியமாக நடத்துகிற இந்த பெண்மணியை உள்ளுக்குள் எம்ஜிஆர் வெறுத்தது மாதிரி இருந்தாலும் பழி வாங்குகிற உணர்ச்சி அவருக்குள் படம் எடுத்து ஆடியது. எம்ஜிஆர் சந்திரபாபுவை தனியாக அழைத்தார். உனக்கும் அவளுக்கும் என்ன சம்பந்தம் என்று கேட்டார். சந்திரபாபு ஒழிக்காமல் மறைக்காமல் உள்ளதையெல்லாம் சொன்னார். தன்னை அவமானப்படுத்திய இந்த பளிங்கு பாஞ்சாலியை பழிவாங்கியே தீர்வது என்று முடிவெடுத்தார். ஆகவே தான் PR. Pantulu தயாரித்த ஆயிரத்தில் ஒருவன் படத்தில் தனக்கு இணையாக ஜெயலலிதா நடிக்கலாமா என்று முடிவெடுப்பதற்கு எம்ஜிஆர் 30 நாட்கள் எடுத்துக்கொண்டார். வாழ்க்கையில் கிடைக்கவிருந்த மாபெரும் சந்தர்ப்பத்தை தனது அகங்காரத்தால் கொட்டி கவிழ்த்து விட்டார் மகள் என்று சந்தியா சுவரில் மோதிக்கொண்டார். இந்த ஒரு மாத காலத்தில் எம்ஜிஆரை சந்திக்க ஜெயலலிதாவும் அவரது அம்மாவும் செய்த முயற்சிகள் கொஞ்சம் நஞ்சமல்ல. கடைசியாக வடசென்னை முருகன் திரையரங்க உரிமையாளர் பரமசிவ முதலியார் தூது போனார். பலிக்கவில்லை. சந்தியாவிற்கு ஒரு காலத்தில் நெருக்கமாக இருந்த ஜி உமாபதி போனார். இருந்தும் எம்ஜிஆர் மசியவில்லை. எதிர்பாராமல் ஒரு நாள் PR. பந்துலுவுக்கு ஃபோன் பண்ணி ஜெயலலிதா கதாநாயகியாக நடிக்கலாம் என்று ஒப்புதல் தந்தார் எம்ஜிஆர். ஆயிரத்தில் ஒருவன் படப்பிடிப்பு வெள்ளிக்கிழமை தொடங்குவதற்கு பதிலாக பௌர்ணமி நாள் அன்று ஞாயிற்றுக்கிழமை தொடங்கியது. அது திராவிட இயக்கத்தின் பகுத்தறிவு சூடோடும் சுடரோடும் இருந்த காலம். இந்த படப்பிடிப்பு தொடக்க விழாவில் ஜெயலலிதா கலந்து கொள்ளவில்லை. 30 நாட்களாக தன்னை பார்க்காமல் அலட்சியப்படுத்திய எம்ஜிஆருக்கு மூக்கறுப்பு பண்ணாவிட்டால் அம்முவுக்கு தூக்கமே வராது. எம்ஜிஆர் புரிந்து கொண்டார். உடனடியாக ஜெயலலிதாவோடு கதாநாயகிக்கான ஒப்பந்தம் போட வேண்டும் என்று PR. பந்துலுவை வற்புறுத்தினார். ஒப்பந்தம் கையெழுத்தானது. முன்பணமாக ரூபாய் 2,50,000 கைமாறியது. படப்பிடிப்பு நடந்தது. 9 நாட்களுக்கு பிறகு எம்ஜிஆர் மனதில் பழிவாங்கும் படலம் தொடங்கியது. நம்பியார் பேசுகிற வசனங்களை குறைக்க வேண்டும் என்று சொல்வதைப் போல 2 கதாநாயகிகள் இருந்தால்தான் ஆயிரத்தில் ஒருவன் வெற்றி படமாகும் என்று எம்ஜிஆர் பந்துலுவிடம் தெரிவித்தார். பந்துலு வழியாக இதை தெரிந்து கொண்ட ஜெயலலிதா பதறினார். அப்போதும் எம்ஜிஆர் காலிலே விழ வேண்டும் என்று ஜெயலலிதாவிற்கு தோன்றவில்லை. கண்ட்ரி ஃப்ரூட் என்று எம்ஜிஆரை திட்டினார். சந்திரபாபுவோட இருந்த கனவுகளை பற்றி ஆராய்ச்சி பண்ணுகிற கார்மேக வண்ணனின் பெயர் கொண்ட புலவர் ஒருவர் எம்ஜிஆரிடம் போனார். கண்ட்ரி ஃப்ரூட் என்பதற்கு விளக்கம் வியாக்கியானமெல்லாம் விரிவாக அவரிடம் எடுத்துரைத்தார். தூக்கி வா அவளை என்றார் எம்ஜிஆர். பிறகு அமைதியானார். அவசரப்பட வேண்டாம், ஆயிரத்தில் ஒருவனாகவே இருந்து விடுவோம் என்று அமைதியானார் எம்ஜிஆர். விளைவு, படம் 3 மாதங்கள் தடைப்பட்டது.